செங்கல்பட்டு மாவட்டம் OMR சாலையில் கல்லூரி மாணவி தாறுமாறாக ஓட்டிய காரில் சிக்கிய நபர் பல அடி தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு உடல் நசுங்கி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அசுர வேகத்தில் OMR சாலையில் காரை ஓட்டி வந்த சம்யுக்தா என்ற கல்லூரி மாணவி திருப்போரூர் நோக்கி தண்டலம் பகுதியில் சாலையோரமாக பைக்கில் வந்த சுரேஷ்குமார் மீது மோதி காரோடு பல அடி தூரத்திற்கு அவரை இழுத்துச் சென்றுள்ளார். இதனால் உடல் நசுங்கி அதே இடத்தில் சுரேஷ்குமார் உயிரிழந்தார். இதில் அப்பளம் போல நொறுங்கிய காரில் இருந்த 4 மாணவிகள் உட்பட 6 பேரும் உயிர் தப்பினர். இதில் படுகாயமடைந்த ஈஞ்சம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஹேமலதா என்ற மாணவி கேளம்பாக்கம் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பொண்ணு ஒரு பையன். அதில் வந்து அவர் ஆலத்தூரில் இருக்கிற சுரேஷ் என்ன பண்ணினா பொறுமையாக அந்த பசங்க வந்து எப்பயுமே இந்த பக்கம் பொறுமையாக போய் பொறுமையாக கூட்டு போவார். அது வேகமாக வந்த ஸ்பீடு அங்கேருந்து பார்த்தவொன்னே சொல்ல வண்டி வந்து ஜிக்ஸாக ஒரு மாதிரி ஆட்டமாக வந்திருக்குது. வந்தது அந்த டிவைடரில் தட்டி அந்த இடத்துல அந்த வந்து அந்த கரெக்டாக அந்த காரில் அடித்த உடனே, அந்த பைக்கில் அடித்த உடனே பைக் அங்கே விழுது. அது இவ்வளோ தூரம் இழுத்து வந்து விடுது. அந்த அவர் தூக்கி அடித்தது அங்கேருந்து தேய்ச்சின்னு வந்து இந்த கம்பத்தாண்ட விழுறாரு. அந்த கம்பத்தை உடச்சிக்கின்னு அந்த கேட்டை உடச்சின்னு கார் வந்து அப்படியே போய் விழுந்து அதை எல்லாமே உடஞ்சி போச்சு. அப்படியே வந்தோடனே ஒரு பையன் மட்டும் வந்து வெளியே விடாதானா. அப்போ இருக்கிறவங்க ஓடி போய் அந்த இருக்கிற பசங்களை தூக்கும்போது ஒரு பொண்ணு ரொம்ப அடி, ரொம்ப அன்கான்சியஸாக இருக்குது. அது எல்லாத்தையும் ஏற்றி எல்லாத்தையும் அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா ஆள் யாருன்னு தெரியாது இருந்தது. அப்புறம் வண்டி நம்பரை பார்த்துட்டு அப்புறம் இருக்கிறவங்களை பார்த்துட்டு அப்புறம் முகத்தை பார்த்து அப்புறம் சுரேஷ் மாதிரி தான் சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் சுரேஷ் வந்து அவன் தான் அப்படின்னு சொன்ன கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லாமே ஓடாந்தாங்க. ஓடாந்து எல்லாமே இங்கே இந்த ஸ்பாட்லேயே காலி.
இங்கேயே இறந்துட்டாரா?
அங்கேருந்து இவ்வளோ தூரம் அடிச்சிருக்குது. எப்படி 100 மீட்டர் இருக்குமே அந்த இருக்கிற கணக்கு. அந்த கணக்குக்கு இதுன்னு பார்த்தா 100 மீட்டர் இருக்குமே.
அவங்களுக்கு வண்டி உள்ள வந்தவங்களுக்கு அடி.
வண்டி உள்ள இருந்தவங்களும் அந்த லேடிஸ் ஒன்று ரொம்ப அன்கான்சியஸாக ரொம்ப அடி. அது மற்ற இன்னொரு இல்லை, மற்றெல்லாம் சின்ன சின்ன அடி தான். ஆனால் கண்டிப்பாக வண்டியில் வந்து இப்போ தெரியல, அது போனால் தெரியும் அங்கே அடிக்கு. அவங்க எல்லாம் சாலை மேல் பண்ணதெல்லாம் உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் அவங்களாம் வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க, எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாதானம் பண்ணி அதுக்கப்புறமா இப்போ பாடி வந்து இதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, செங்கல்பட்டு அனுப்பிச்சாச்சு. எல்லாம் காலேஜில் வந்து இப்போ அதில் ஒரு ஃபோன் வந்து கீழே இருந்தது. அந்த ஃபோனை வந்து எடுத்து அது மாதிரி ஒரு ஃபோன் கீழே சொல்லி எடுத்து கொடுத்தோன்னே போலீஸில் கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் அதில் கால் வந்தது. வந்து மாமண்டூர் அந்த பொண்ணு மாமண்டூருங்க அப்படின்னாங்களாம். அதுக்கப்புறம் வந்து இது ஏபிஐடியில் வந்து செகண்ட் இயர் படிக்கிறதுன்னு சொன்னாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.